நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். மாற்றம் ஒன்றே மாறாதது என்று திடமாக நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களே, நண்பர்களே, நம்மை நாம் அறிதல். அதாவது மகர ராசி நாம் பிறந்துட்டோம், நாம் கேட்டு எதுவும் பிறக்கலை, நாம எதுவுமே முடிவெடுக்கலை, யாரோ முடிவெடுத்து யாராலேயோ அனுப்பி வைக்கப்பட்டிருக்கும். தாய் தந்தையார் இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளோம். அப்படி நம்முடைய தன்மைகள் என்ன? மகர ராசியில் பிறந்த நமக்கு தன்மைகள் என்ன? மகர ராசி அப்படின்னா இந்த ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம், திருவோணம், அவிட்டம் மூன்று நட்சத்திரங்கள். இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கு தனித்தனி தன்மை என்ன? மூன்று நட்சத்திரங்கள் தனித்தனி தன்மையாக இருந்தாலும் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்குன்னு நான்கு பாதங்கள் உண்டு. பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், இப்படி எல்லாத்திற்கும் ஒவ்வொரு பாதங்கள் உண்டு. இப்போ மகர ராசியில் பிறந்த நமக்கு உத்திராடத்தில் என்ன பாதங்கள் நாம் பிறந்திருக்கோம், திருவோணத்தில் என்ன பாதம் நாம் பிறந்திருக்கோம், அவிட்டத்தில் என்ன பாதம் பிறந்திருக்கோம், இதனுடைய தன்மைகள் என்ன, நம்ம என்ன செஞ்சால் இன்னும் பெட்டராக இருக்க முடியும் லைஃப்பில், இதை பண்ணினா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். டூ வீலரில் யார் ஃபுல்லாக வச்சுருந்தோம்னா போடுறதுக்கு போயிட்டு வரதுக்கு சௌரியமாக இருக்கும், யார் குறைச்சலாக இருந்ததுன்னா கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி நம்ம என்ன பெட்டர்மெண்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த இதில் சாதாரணமாக மகர ராசியில் பிறந்த நமக்கு என்னென்ன தன்மை உடையவர்கள், அதாவது சாதாரணமாக இவர் கொஞ்சம் அழகாக இருக்கக்கூடியவர்கள், நிறைய அடர்த்தியாக முடியை உடையவர்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அழகான பற்கள் உடையவர்கள். ஃபேஸில் முக்கியம் பற்கள் தான் முக்கியம். எடுப்பான நாசி, அழகான பற்கள், நல்ல தீர்க்கமான கண்கள் உடையவர்கள் அப்படின்னு எந்த சுச்சுவேஷனையும் அடாப்ட் பண்ணிக்கக்கூடிய, அதற்கு ஏற்ற மாதிரி நம்மை நாம் சரிப்படுத்தி கொள்ளக்கூடிய தன்மை கொண்டவர்கள். பேசிக்காக இதனுடைய மகரம் கும்பம் இரண்டிற்குமே அதிபதி வந்து சனி நம்ம பார்க்குறோம். இந்த இரண்டிற்குமே ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய யாருன்னா சூரியன் சந்திரன். சூரியன் சந்திரனை வச்சு தான், ஒளித்தன்மையை வச்சு தான் ஜாதக கட்டமே நடக்கிறது. ஸோ அப்படிப்பட்ட எதையுமே நம்ம அருமையாக ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள். ரொம்ப சில பேர் சொல்லுவாங்களே, ரொம்ப உயரமும் இல்லை, ரொம்ப குட்டையும் இல்லை, ரொம்ப வெளுப்பும் இல்லை, ரொம்ப கருப்பும் இல்லை, அந்த மாதிரி மாடஸ்ட்டாக இருக்கக்கூடியவர்கள், மாடரேட்டாக திங்க் பண்ணக்கூடியவர்கள், மாடஸ்ட்டாக இருக்கக்கூடியவர்கள், ரொம்ப அன்பு உள்ளவர்கள், அஃபெக்ஷனேட் அப்படின்னு சொல்கிறோம், அன்புள்ளம் கொண்டவர்கள் நாமும். அதே சமயத்தில் ஸ்ட்ராங் will, நமக்கு வந்து ஸ்ட்ராங் will இருக்கக்கூடியவர்கள்.
நிறைய லிட்ரேச்சர், இலக்கியம் இதையெல்லாம் படிக்கக்கூடியவர்கள், தெரிந்து கொள்ளக்கூடியவர்கள், நல்ல அறிவுடையவர்கள், எஜுகேஷன், நாலேஜ், மேத்தமேட்டிக்ஸ், சயின்ஸில் ரொம்ப நுணுக்கமான சயின்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. சாதாரண புதன் அறிவுக்கு, ஆனால் இந்த சனியினுடைய வேலை சில சந்தர்ப்பங்கள் இருக்கிறதுனால நுணுக்கமான அறிவை உடையவர்கள், டெக்னாலஜியில் ரொம்ப ஈடுபாடு உள்ளவர்கள், சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி அப்படின்னு யாரையும் நாம் நம்பக்கூடியவர்கள், நம்பிக்கைக்கு பாத்திரமான, இதெல்லாம் சாதாரணமாக ஒரு ராசிக்கு சொல்லக்கூடியது, மகர ராசிக்கு சொல்லக்கூடியது. இதுலேயே சில சமயத்தில் ஸ்டெடினஸாக இருக்க இருந்தாலுமே நம்மை நாம் இழக்கக்கூடிய தன்மையுடையவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நாம் டீட்டெயிலாக அப்புறம் பார்க்கலாம். இது என்னென்ன ஆர்த்திபயாட்டிக் எயில்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. மூட்டு வலி இருக்கக்கூடியது, போன்ஸு நீஸில் வலி இருக்கக்கூடியது, எலும்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள் நம்ம லைஃப்பில் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த வியாதிகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளவர்கள், ஸ்கின் டிசீஸ் இருப்பவர்கள், ஆர்த்திரைட்டிஸ் ப்ராப்ளம் இருப்பவர்கள், இதெல்லாம் நமக்கு வந்து சொல்லப்படுகிற மைனஸ் பாயிண்ட்ஸ். அதிகமாக சிவில் சர்வன்ட்ஸாக இருக்கக்கூடியவர்கள், அதிகமாக பாலிட்டிஷியனாக இருக்கக்கூடியவர்கள்னா சூரியனால் பார்க்கப்படுகிறது, சந்திரனால் பார்க்கப்படுகிறது. சனி அப்படின்னாலே பொலிட்டீஷியன். அதிகமாக விவசாயிகள், அக்ரிகல்ச்சரிஸ்ட், விவசாயிகள், இப்படியாக ஹார்டிகல்ச்சர், அக்ரிகல்ச்சர், சயின்டிஸ்ட் இதெல்லாம் அதிகமாக இருக்கக்கூடியவர்கள். பொதுவாக இந்த மகர ராசிக்கு உள்ள தன்மை இதெல்லாம் சொல்லப்படுகின்றன. இதை நம்ம இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாகவும் பார்க்கலாம். இப்போ மகர ராசி அப்படின்னா சனி அப்படின்னா சனிக்கு பார்த்துருப்போம், சுற்றி வரக்கூடிய கோள்களும் அதிகம். சனி அப்படிங்கிறது கொஞ்சம் எல்லா கிரகங்களுமே ஒளியை வாங்கி விடுறதுல பர்ஃபெக்டாக இருக்கும். அதிகமாக கிட்ட இருக்கக்கூடிய, தூரம் இருக்கக்கூடிய மற்ற கிரகங்கள் சந்திரன், புதன், வெள்ளி, செவ்வாய். ஆனால் சனிக்கு மட்டும் இதுவும் ஒளியை வாங்கி விடுவதுதான், ஆனால் இருட்டை அதிகமாக உமிழக்கூடியது. அதை மனசில் வச்சுக்கணும். சனி இந்த கிரகங்கள்லேயே நல்ல கிரகம் கெட்ட கிரகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எதுவுமே கெட்ட கிரகம் கிடையாது, எல்லாமே நல்ல கிரகமும் கிடையாது. ஏன்னா நம்மளுடைய அமைப்பில் எப்படி இருக்குது, ஜாதக கட்டத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறதா இது பேசிக்காக நம்ம சொல்லக்கூடியது தான். இந்த சனி அப்படின்னா என்னுடைய உச்சம் பெறக்கூடிய இடம் செவ்வாயினுடைய இடம். ஆனாலும் சனியும் செவ்வாயும் ராகுவோடு கேதுவோடு சம்பந்தப்படுற போது அவர்கள் சில நல்ல பலன்களை தருவதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க பேசிக்காகவே. இது சனிக்கு இருக்கக்கூடிய மைனஸ். ஆனால் நம்ம சனி இல்லாமல் நம்ம வாழ்க்கையே இல்லை, எக்ஸப்ட் ஒரு மூணு நாலு இடத்த தவிர, மூணு இடத்த தவிரன்னு சொல்லலாம். சனி ஏழரை நாட்டு சனியில் மூணு போயிடுறது, மூணு இடம் போயிடுறது, கட்டம் போயிடுறது. அடுத்தது அர்த்தாஷ்டம சனி, பஞ்சம சனி, அஷ்டம சனி, என்னாச்சு, மூணு மூணு ஆறு போயிடுறது. கிட்டத்தட்ட நம்ம வாழ்க்கையில் பாதி நாள் சனியனுடைய வரவையோ அல்லது சனியனுடைய எதிர்பார்ப்பையோ சனியின் உடனோவோ இருந்து தான் வாழ்க்கையை தள்ள வேண்டியதாக இருக்குது. அதனால் சனி அதிகமாக நம்மளுடைய நம்மை ஆளக்கூடியதில் கிரகங்களில் ஒன்று குருவுக்கு அடுத்தது ரொம்ப வைப்ரண்ட் அப்படின்னு சொன்னால் சனின்னு சொல்லலாம்.
இது சாதாரணமாக இந்த காப்ரிகானுக்கு உள்ளது, மகர ராசிக்கு உள்ளது தன்மைகள். ஆக்வாரியஸ் பேசும். ஓகே, இப்போது இந்த ராசிக்கு தன்மைன்னு பார்த்தோம். அதற்கடுத்து நம்முடைய நட்சத்திர தன்மை. மகர ராசியில் வரக்கூடியது உத்திராடம், திருவோணம், அவிட்டம், மூன்று நட்சத்திரங்கள். இது உத்திராடம் மூன்று கால்கள். ஏன்னா மூலம் பூராடம் உத்திராடத்தில் ஒரே ஒரு கால் வந்து தனுஷ் ராசியில் போயிடுறது. உத்திராடம், திருவோணம், அடுத்தது அவிட்டம். இந்த உத்திராட நட்சத்திரத்தினுடைய தன்மைகள் என்ன? மகர ராசி அப்படின்னா அதனுடைய தன்மை. உத்திராடம் அப்படிங்கிற போது என்னன்னா அதனுடைய தன்மைகள் கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் சூரியனுடைய காலில் ஆரம்பிக்கிறது. நம்ம வந்து எப்பயுமே ஸ்டார்ட் பண்ணுறது வந்து செல்லு போக இருப்புன்னு நமக்கு சொல்லுவாங்க இல்லையா? அதனால் உத்திராடம் வந்து சூரியனுடைய பாதத்தில், சூரியனுடைய காலில்னு சொல்கிறது இல்லை. அதில் வந்து நம்ம லைஃப் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகுது சார். ஒவ்வொருத்தருக்குமே நம்ம நம்முடைய ஹிந்து மித்தாலஜி பிரகாரம் நம்ம வந்து பூர்வ ஜென்மத்திலேருந்து தான் கண்டினியூவேஷன் நம்முடைய பிறவு பிறப்பு இருக்குது அப்படிங்கிறதும், அதனால் அந்த பூர்வ ஜென்மத்தில் செல்லு போக இருப்பு அப்படின்னு சொல்லச்சு சூரியனுடைய தசையில் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் நம்ம தசையை உத்திராட நட்சத்திரக்காரர்கள். அப்போ உத்திராட நட்சத்திரத்திற்கு அப்படின்னு சனியினுடைய அந்த வீட்டில் இருக்குது, சூரியனுடைய காலில் இருக்குது அப்படிங்கிறதுனால இவருடைய இது கலந்த தன்மை என்ன இன்னொன்னையும் பார்க்கணும். பக்கத்திலேயே குரு, இந்த பக்கமும் சரி அந்த பக்கமும் சரி குருவனுடைய தன்மையும் நமக்கு அதிகமாக இருக்கும். இந்த மூன்றும் அதிகமாக இம்பேக்ட் அதிகமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியது. அது எப்படி சார் இம்பேக்ட் இருக்குமா அப்படின்னு கேட்டால் இருக்கும். இப்போ நம்ம மலைவாச ஸ்தலத்துக்கு போகிறோம், கொஞ்சம் பாதியில் ஏறச்சவே நமக்கு தெரியும். கோயம்புத்தூர்லாம் தெரியும், கோயம்புத்தூர் கொடைக்கானல்லாம் கீழே பாதி தூரம் போகச்சவே அந்த சில்லென்ற காற்று நம்மை வருடி கொடுக்கிறது அப்படின்வாங்க. அந்த மாதிரியான ஒரு எங்கேயோ இருக்கும் மலை, இன்னும் நம்ம போக வேண்டியது ஒரு மணி நேரம் இருக்கும், ஆனாலும் அந்த காற்று நம்ம வந்து இம்பேக்ட் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான். இப்போ உத்திராட நட்சத்திரத்திற்குன்னு என்ன இம்பேக்ட்? இவர்கள் வந்து அழகான தோற்றமுடையவர்கள், கல்வியில் பிரியமுடையவர்கள். கல்வியில் பிரிய பிரியம்னா என்னென்னா சில பேருக்கு படிக்கிறதுலேயே இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஆனால் உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு அந்த படிப்புலேயே இன்ட்ரெஸ்ட் இருக்குமா. ரொம்ப சாமர்த்தியசாலி சார், ரொம்ப சாமர்த்தியமாக பேசக்கூடியவர்கள், சாமர்த்தியசாலி, கலை பிரியர்கள். இயல் இசை நாடகம்னு சொல்கிறோம் இல்லையா, கலை, அந்த கலையில் பிரியர்கள். சின்ன திரையும் பெரிய திரையுமே கலையில் வரக்கூடியது தான் கலை பிரியர்கள். அதற்கு அடுத்தது சகல சாஸ்திர விற்பன்னர்கள். நிறைய என்ன சனி பேஸ், சூரியனுடைய பேஸ், அதனால் சாஸ்திர விற்பன்னர்கள். சில சமயத்தில் கொஞ்சம் அகங்காரமாக பேசக்கூடியவர்கள், கொஞ்சம் கர்வமாக பேசக்கூடியவர்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், அதிகம் படிச்சிட்டாலே கொஞ்சம் கர்வம் இருக்கத்தான் இருக்கும். ஏன்னா படிப்பினுடைய தன்மை அந்த அளவுக்கு அவங்க கஷ்டப்பட்டு உழைச்சி படிச்சிருக்காங்க. ஒரு பிஹெச்டி பண்ண வேண்டிய பேசணும்னா எப்படி இருக்கும், எம்ஃபில் பிஹெச்டின்னு எவ்வளோ உழைச்சிருப்பாங்க இல்லையா. அந்த கர்வம் அவர்கள்ட்ட பல பேர்கிட்ட இருக்கிறது இல்லை, சில பேர்கிட்ட இருக்கும்.
சில சந்தர்ப்பத்தில் முன்கோபத்தை கொண்டவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. முன்கோபத்தை கொண்டவர்கள், தன்னை பற்றி கொஞ்சம் பெருமையாக பேசக்கூடக்கூடியவர்கள், அடுத்தவன் தன்னை பற்றி பேசினான்னா கொஞ்சம் அதை ரசிக்கக்கூடியவர்கள். ஆ ஓகே ஓகே நீ சொல்லு, புரிஞ்சு இப்போ தான் நீ என்னை புரிஞ்சுட்டு இருக்க கரெக்டாக அப்படின்னு தனக்குத்தானே அதை ரசிக்கக்கூடியவர்கள். நல்ல தைரியஸ்தர்கள். சனினாலே தைரியம், ஸ்திரம், எதையுமே முடிவெடுக்கக்கூடிய தன்மை கொண்டவர்கள். சாமர்த்தியில், அதாவது எதையும் சாதிப்பதில் வல்லமை கொண்டவர்கள். அதனால தான் அதிகமாக பொலிட்டீஷியன்ஸ் இருக்கான் இருக்காங்க. அந்த சாமர்த்தியமாக சாதிக்கக்கூடிய வல்லமை கொண்டவர்கள். வியாபார நுணுக்கம் தெரிந்தவர்கள். வியாபார தன்மை வேற, வியாபார நுணுக்கம் வேற. வியாபார நுணுக்கம் தெரிஞ்சவர்கள், நண்பர்களோட சகஜமாக பழகக்கூடியவர்கள். இப்படியெல்லாம் நம்ம வந்து சாதாரணமாக உத்திராட நட்சத்திரத்தை பற்றி நம்ம பார்க்குறோம். இந்த உத்திராட நட்சத்திரத்துக்கு இவைகள் தான் தன்மைகளா அப்படின்னா இது மட்டும் அல்ல, உத்திராட நட்சத்திரத்திற்குன்னு பல தன்மைகள் இருக்குது. நமக்கு வந்து நம்முடைய மூதாதையர்கள் ஈக்குவேட் பண்ணி வச்சுருக்காங்க. சில பேருக்கு சில பேரை பிடிக்கும் சார். நமக்கே எவ்வளோ தெய்வங்கள் இருக்குது. இந்து தெய்வங்கள்ல நிறைய இருக்குது. முருகன், சிவன், வள்ளி தெய்வானை, திரௌபதி, திரௌபதி அம்மன், கிருஷ்ணன், ராமன், நரசிம்மன், நம்முடைய தெய்வங்கள் காளி, ருத்ரன், இப்படியான தெய்வங்கள், எல்லை தெய்வங்கள், ஐயனார், ஐயப்பன். இந்த எல்லை இதனால் நம்மளுக்குன்னு ஒரு ஈக்கு நம்மளுக்குன்னு ஒரு சிலது பிடிச்சிருக்கும் சார், இல்லையா? ஒரு சில பறவையை பிடிக்கும், ஒரு சில மிருகங்களை பிடிக்கும், ஒரு சில மனுஷங்களை பிடிக்கும். சில பேர் பார்க்கச்சேவே பிடிக்கும், சில பேர் பார்க்கச்சேவே பிடிக்காது. ஏன்னே தெரியாது. ஒரு பெரிய ரீசன் இருக்காதான். என்னமோ தெரியல, அவன் பார்க்கச்சே ஒரு ஈக்குவேஷன் சரியாக இல்லை, என்னமோ அவனை பார்த்தா கொஞ்சம் அழகாக இருக்கான், நல்லா இருக்கான், நமக்கு ஒத்து வரும். இப்படி நமக்கு மனசுக்குள்ளே அந்த மாதிரி நமக்கு வரக்கூடியது என்ன, உத்திராட நட்சத்திரத்திற்கு வலியான் அப்படின்னு சொல்கிறாங்க. பறவையில் எடுத்துட்டோம்னா வலியான், சில பேருக்கு ராஜாளி, சில பேருக்கு ஆந்தை, சில பேருக்கு அன்னம், கழுகு, இப்படி சொல்லச்சே நமக்கு வலியான் ஈக்குவேட் பண்ணுச்சு. என்னங்கிறது பின்னாடி பார்ப்போம். வலியான். அதே மாதிரி நமக்கு மிருகங்கள், விலங்குகளில் பார்த்தா பசு மிகவும் அமைதியாக இருக்கக்கூடியது, நிறைய ஆற்றல் உடையது. ஒரு கிக்கு பண்ணிட்டுன்னா போகிறோம். மிருகங்கள்லேயே எல்லா மிருகங்களுமே ஒரு எட்டி உடைத்தால் தாங்கவே முடியாது, பக்கத்தில் இருக்க முடியாது. அந்த அளவுக்கு வலிமை கொண்டது மிருகங்கள். பசு நிறைய கொடைத்தன்மை கொண்டது பசு. அடுத்தது விநாயகர் அப்படிங்கிற உத்திராட நட்சத்திரத்திற்கு நமக்கு சொல்லக்கூடியது விநாயகர். புஷ்பம் வந்து சொல்லிச்சு சம்பங்கி மலர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த என்ன இதனுடைய விருத்தாந்தம் என்ன, ரீசன் என்ன, என்னுடைய எக்ஸ்பென்ஷன் என்னங்கிறத பின்னாடி பார்க்கலாம். ஸோ இது உத்திராட நட்சத்திரத்திற்கே ஒரு ஈக்குவேஷன் உள்ள தன்மைகள், நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள். இது உத்திராட நட்சத்திரம். இதில் உத்திராட நட்சத்திரம் நாம் வந்து இரண்டு மூன்று கால்களில் இருக்கக்கூடிய பாதங்களில் இருக்கக்கூடியவர் தான் இந்த மகர ராசியை கொண்டவர்கள். இப்போ இரண்டாம் பாதம் உத்திராட நட்சத்திரத்திலேயே முதல் பாதம் வந்து தனுசு ராசியில் போயிடுத்து. இப்போ இதில் இரண்டாவது பாதம், இரண்டாவது பாதத்தில் இவர்கள் எப்படின்னா என்ன தன்மை கொண்டவர்கள்? இரண்டாம் பாதத்தில் பிறந்த நாம் உத்திராட நட்சத்திரத்தில் என்னென்ன தன்மை கொண்டவர்கள்? கல்வியில் அதிக ஊக்கம் கொண்டவர்கள். இன்ட்ரெஸ்ட் இருக்கும் சார், முதல்ல படிக்கணுங்கிற இன்ட்ரெஸ்ட் இருக்கும். சில பேருக்கு தான் இன்ட்ரெஸ்ட் இருக்கும், சில பேருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. படிப்பு வரும், ஞானம் இருக்கும், ஆனால் படிக்கணும்னு இன்ட்ரெஸ்ட், தெரிஞ்சுக்கணும், அறிவை விருத்தி பண்ணிக்கணும் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட் வந்து சில பேருக்கு தான் இருக்கும். அது இவங்களுக்கு இருக்கும் அப்படின்றாங்க. அதே மாதிரி சகல சாஸ்திர அறிவு இருக்கக்கூடியவர்கள், அதை விற்பனராக இருக்கக்கூடியவர்கள். சாஸ்திர அறிவுன்னு வச்சா நாம நமக்கு கற்றுன்றதை அடுத்தவங்ககிட்ட சொல்லணும் இல்லையா? சில இடத்துல பிரசங்கம் செய்பவர்கள், அடுத்தவர்கள்ட்ட அதை எடுத்து சொல்வதில் ஆர்வம் உள்ளவர்கள், பிரசங்கம் செய்வதில் ஆர்வம் உள்ளவர்கள் உத்திராட நட்சத்திரத்தில் இரண்டாம் பாகத்தில் பிறந்தவர்கள். அது மட்டுமல்ல, தர்ம சிந்தனை உள்ளவர்கள். கொஞ்சம் கொடுக்கணுன்ற எண்ணம் இருக்கும் சார். சில பேருக்கு எவ்வளோ இருந்தாலுமே கொடுக்கணுங்கிற எண்ணம் வரவே வராது, நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இவர்களுக்கு என்னென்னா, நம்மக்கிட்ட இருக்கா, இதுக்கு எக்ஸஸாக இருக்குது, பரவாயில்ல, தர்மம், அடுத்தவனுக்கு கொடுத்துடலாம், அவனும் பாவம் கஷ்டப்படுறான், நம்ம வச்சு என்ன பண்ண போகிறோம், நம்மகிட்ட அதுக்காக எல்லாத்தையும் கொடுக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. அந்த சிந்தனை அவர்கள்ட்ட இருக்குது. ஆயிரம் ரூபா இருக்கா, அவன் கஷ்டப்படுறானா, ஓகே, ஒரு ஐம்பது ரூபா கொடுத்து ஏதாவது வாங்கி சாப்பிடு, வயிறு பசியாக இருக்கா, ஒரு சாப்பாடு வாங்கி சாப்பிடு அப்படின்னு சொல்லக்கூடிய தர்ம சிந்தனை கொண்டவர்கள். அது தவிர ஈகை, தர்ம சிந்தனை இருக்கும், ஈகை அற்றவர்கள் அப்படிங்கிறா. என்ன சார் கொஞ்சம் கான்ட்ராஸ்டாக இருக்குது அப்படின்னா, தேவையில்லாத இடத்துல செலவழிக்க மாட்டாங்க சார். நீங்கள் இவன் பார்த்துருப்போம் நம்மளே, நம்மளுக்கு நண்பனே எவனா வருவான், டேய் காலைல சாப்பிடலடா அப்படின்னா சரி வா அப்படின்னு அழிச்சு போய் சாப்பாடு போடுவான். ஆனவே ஆனால் ரோட்டில் போயின்னு இருப்பான், பிச்சைக்காரன் கேட்பான், கொடுக்க மாட்டான். ஏன்டா ஈகை குணம் இல்லை அப்படின்னா, ஏண்டான்னா அவனுக்கு கை கால் நல்லா தான் இருக்குது, உழைச்சி சாப்பிட்லாம், இந்த ஒரு வேளை நம்ம கொடுத்துட்டோம்னா அடுத்த வேளையும் அவன் எல்லார்ட்டையும் எதிர்பார்த்துன்னு தான் இருப்பான். அந்த மாதிரி பேசக்கூடியவர்கள். அதாவது சில சந்தர்ப்பங்களில் கொஞ்சம் நியாயம்னு சொல்லுங்களேன், ஓவர் பில்டப் அப்படின்வாங்க, அது இருக்கக்கூடியவர்கள். பேசிக்காக பலசாலி, திண்மை உள்ளவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. மனதிலே திண்மை உடையவர்கள் இந்த உத்திராட நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள், மகர ராசியில் பிறந்தவர்கள். இவர்கள் இதெல்லாம் இருக்கக்கூடியது. இவர்களுக்கு சின்ன சின்ன ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆர்த்தரைட்டிஸ் ப்ராப்ளம் பேசிக்காக நாம் பார்த்த அந்த மகர ராசிக்குள்ள ப்ராப்ளத்தில் கொஞ்சம் ஈக்குவேட் பண்ணுறாங்க. ஆர்த்தரைட்டிஸ் ப்ராப்ளம் இருக்கக்கூடியவர்கள். சனி அப்படிங்கிறதுனால, சனி அண்டு சூரியன் அப்படிங்கிறதுனால ஐ கண்களில் சிறிது ப்ராப்ளம் உடையவர்கள் கொண்டவர்கள், ப்ராப்ளத்தை கொண்டவர்கள். இதெல்லாம் இப்போ நமக்கு சார் நான் முப்பது வயசில் இருக்கேன், எனக்கு ஒன்றும் வரலையே அப்படின்னா நமக்கு வராது. இது வாழ்நாள் பூரா இருக்கக்கூடியது தான் இவங்க சொல்கிறாங்க. நமக்கு இண்டிவிஜுவலாக பார்க்கச்சு அவரவர்கள் இப்போ நம்ம உத்திராட நட்சத்திரம் அப்படின்னா, உத்திராட நட்சத்திரத்தில் சூரியனுடைய தசையில் பிறந்தோன்னா மேஜர் தசைனா ராகு குரு சனி புதன் தான் மேஜர் தசை. அதாவது முதல்ல சூரியனுடைய ஆறு வருஷம், அதில் ஒரு மூணு வருஷம் இருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அடுத்தது சனி தசை அடுத்தது சந்திர தசை பத்து வருஷம், அடுத்தது செவ்வாய் ஏழு வருஷம், கிட்டத்தட்ட இருபது வருஷம் நமக்கு. நம்ம இந்த ஜாதகம் பார்க்குறது எப்போ பார்க்குறோம்? பதினஞ்சு வயசில் பார்ப்போமா? நம்ம அப்பா அம்மா பார்ப்பாங்க. ஆனால் நம்ம பார்க்குறது இண்டிவிஜுவலாக பார்க்குறது இருபத்தஞ்சிலேருந்து எழுபது வரைக்கும் தான், அறுபத்தஞ்சி எழுபது வரைக்கும் தான். அதை தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறோம். அப்படி பார்த்தோம்னா நம்மளுக்கு ராகு குரு சனி புதன் தசைகள் தான் மேஜராக இருக்கக்கூடிய தசைகள். அந்த மேஜராக இருக்கக்கூடிய தசைகளில் நமக்கு என்ன தசை இருக்குது அது இண்டிவிஜுவலாக பார்க்குறோம். இதுலேயே சனி தசை, சனியினுடைய வீடு, அதனால சனி தசை, சனி ராகு குரு புதன். சரியா? அது வரைச்சே நமக்கு எந்த ப்ராப்ளம் வரும், அது எங்கே இருக்கான், அந்த வீட்டுக்குடையவன் எங்கே இருக்கான், அது இரண்டாம் வீட்டுக்குடையவனா ஐந்தாம் வீட்டுக்குடையவனா, இப்படியெல்லாம் பார்த்து நம்ம பலன் சொல்வது உண்டு. பே இப்போ சாதாரணமாக உத்திராட நட்சத்திரம் இரண்டாம் பாதம் பார்த்தோம். அடுத்தது உத்திராட நட்சத்திரம் மூன்றாம் பாதம். இந்த பேசிக்காக இருக்கக்கூடிய மகர ராசிக்கு இருக்கக்கூடிய தன்மைகள், அடுத்தது உத்திராட நட்சத்திரத்திற்குன்னு இருக்கக்கூடிய தன்மைகள் அண்ட் ஸ்பெஷாலிட்டிஸ். இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லையா, நம்ம போன டாக்டரே வச்சுக்கிறோம், பார்க்குறோம், டாக்டர் எல்லாத்தையும் பார்ப்பார். அடுத்தது அவர் வந்து இஎன்டி ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுலேயும் இஎன்டிலையுமே இவர் ear left right ear specialist, இவர் நோஸ் ஸ்பெஷலிஸ்ட்டு, ஐ ஸ்பெஷலிஸ்ட்டு, இப்படி ஒன்று ஒன்று. அந்த மாதிரி உத்திராட மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் கொஞ்சம் அறிவு அதிகமாக இருப்பதனால அடுத்தவர்களை எடுத்திருந்து பேசக்கூடியவர்கள். இது எல்லா சமயத்திலையும் கிடையாது சார். எவனாவது நம்மளை கொஞ்சம் நோண்டி பார்த்தோன்னு வச்சுங்களேன், அவனை போட்டு பார்த்துருவாங்க. அந்த மாதிரி தன்மை கொண்டவர். என்ன சனியனுடைய தன்மை, பேசாமல் இருப்பான் அவன். கொஞ்சம் எவனாவது கொஞ்சம் எகிற மாதிரி தெரிஞ்சால் போட்டு நங்கு நங்கு நங்குன்னு ஆணி அடிச்சிடுறதுன்னு. அந்த மாதிரி எடுத்திருந்து பேசக்கூடியவர்கள் கொஞ்சம் அந்த சந்தர்ப்பங்களிலெல்லாம். அதனால் என்ன இருக்குது, கொஞ்சம் கர் கர்வம் இருக்கக்கூடியவர்கள், கொடூர சிந்தனை கொண்டவர்கள், சனியினுடைய தாக்கம் இருக்கு இல்லையா. அதனால் ஆனால் இவர்கள் தன்னை அழகாக வைத்துக்கொள்ள, சூரியனுடைய இம்பேக்டும் இருக்கும், சந்திரனுடைய ஏழாம் பார்வை, சந்திரன் வீட்டில் இருந்தான்னா ஸ்ட்ரைட்டாக ஏழாம் பார்வை உடையவன் இல்லையா சந்திரனுடைய வீட்டுக்கு. அதனால் தன்னை அழகாக வச்சுக்கணும் அப்படின்னு எண்ணம் கொண்டவர்கள். என்ன உத்திராட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் கொஞ்சம் சில சந்தர்ப்பங்களில் முன்கோபம் கொண்டவர்கள் அப்படின்னு பார்க்குறான். மற்ற சில சந்தர்ப்பங்களில் யாராவது தன்னை பற்றி பேசினான்னா அது ரசிக்கக்கூடியவர்கள். நம்ம பல அரசியல்வாதிகளை பார்த்துருக்கோம், பல ஆன்மீகவாதிகளை பார்த்துருக்கோம். இவர்களுக்கெல்லாம் நம்ம அவளை பற்றி பேசினோம்னா, ஆ ஆ ரைட் ரைட், நீ சொல்கிறது கரெக்டுப்பா, சூப்பர் சார், நீங்கள் பிஹெச்டி படிச்சிருக்கீங்க, உங்களை மாதிரி யாருமே இவ்வளோ கஷ்டப்பட்டு படித்ததே இல்லை சார் அப்படின்னா, ஆமாம்பா நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா அப்படின்னு அதை கொஞ்சம் காலரை தூக்கி விட்டு தன்னைத்தானே பெருமைப்படுத்தி கொள்ளக்கூடியவர்கள். இதெல்லாம் உத்திராட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் வரக்கூடியது. இவர்களுக்கு சில சமயத்தில் இந்த போன்ஸ், நரம்பு சம்பந்தமாக, எலும்பு சம்பந்தமாக, போன்ஸ் அண்ட் நீஸ், மூட்டுக்கள் சம்பந்தமாக வலி வரக்கூடியது இவர்களுக்கு இருக்குது அப்படின்னு இவங்க இது பண்ணுறாங்க. அதை நம்ம பார்த்துருக்கோம் பேசிக்காக மகர ராசிக்காரர்களுக்குரிய தன்மைகள். அடுத்தது நம்முடைய கட்டத்தில் எப்படி எங்கே இருக்கான் அப்படிங்கிறத பொறுத்து நாம் அதை ப்ளஸ் மைனஸை எடுத்துக்கலாம். இது மூன்றாம் பாதம். அடுத்தது உத்திராட நட்சத்திரம் நான்காம் பாதம். இந்த உத்திராட நட்சத்திரம் நான்காம் பாதம் போகிறதுக்கு முன்னாடி ரெண்டு விஷயங்களை பார்த்துடலாம். உத்திராட நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திற்கு உரிய புஷ்பம் பூ அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த பூன்னு பார்த்தோம்னா நம்ம சம்பங்கி மலர்னு பார்த்தோம். மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. மரம் ஒன்று ஒன்று ஈக்குவேட் பண்ணுறாங்க. சாதாரணமாக உத்திராட நட்சத்திரம்னா பலா மரம். ஆனால் உத்திராட நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு கடுக்காய் மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. கடுக்காய் வந்து ரொம்ப கசக்கக்கூடியது, ஒரு பெரிய மருத்துவ குணம் கொண்டது கடுக்காய். அதனால கடுக்காய் மரம் அப்படின்றாங்க. மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சாரப்பருப்பு மரம் அப்படிங்கிறாங்க. சாரப்பருப்பு நம்ம கேள்விப்படாத மரமாக இருக்குது சார். என்னமோ கிராமத்தில் போனால் பல விஷயங்கள் கேள்விப்படலாம். இலந்தை மரம் கேள்விப்பட்டிருப்போம், இருள் மரம் கேள்விப்பட்டிருப்போமா? இல்லை. நம்ம ருத்ராட்ச மரம், இலுப்பை மரம் கேள்விப்பட்டிருப்போம். அடப்ப மரம்னு ஒன்று இருக்குது, கேள்விப்பட்டிருக்கோமா? இல்லை. அந்த மாதிரி எல்லாமே நமக்கு தெரியணும்னு அவசியம் கிடையாது. அந்த மாதிரி மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் சாரப்பருப்பு அப்படின்னு ஒரு மரம் சொல்கிறாங்க. நானே கூகுளில் பார்த்து தான் தெரிஞ்சுட்டாரு சாரப்பருப்புன்னு ஒரு ம மரம் இருக்குது அப்படின்னு. அதனுடைய தன்மைகள் வந்து அதை இங்கே பேச முடியாது. நல்ல அதாவது சில சில ஸ்பெஷாலிட்டிஸ் கொண்டது சார் எல்லாமே. உத்திராட நட்சத்திரக்கே பார்த்தீங்கன்னா பலா வந்து ஒரு தனி தன்மை கொண்டது. எல்லா சீசன்லேயும் பூக்கக்கூடியதில்லை, காய் பறிக்கக்கூடியதில்லை. அதே மாதிரி கடுக்காய். அடுத்தது நான்காம் பாதத்துக்கு வேற ஒரு மரம் இருக்குது. அதற்கு முன்னாடி இந்த இந்த மரம் பார்த்தோம், தன்மைகள் பார்த்தோம், சில மைனஸ் பாயிண்ட்ஸ் பார்த்தோம், நம்ம எப்படி மேம்படுத்திக்கிறது என்ன இதெல்லாமே நம்ம எதுக்கு சார் இதெல்லாம் பார்க்குறோம், எதுக்கு ஜாதகம் பார்க்குறோம்? சரி சார், நெக்ஸ்ட் இயர் ப்ரொமோஷன் வருமா? இந்த வருஷத்தை விட அடுத்த வருஷம் நல்லா இருக்குமா? இல்லையா? இருபத்தஞ்சி இருபத்தாறு நல்லா இருக்குமா? இருபத்தாறு விட இருபத்தி நல்லா இருக்குமா? இருபத்தஞ்சை விட இருபத்தாறு நல்லா இருக்குமா? Two thousand twenty five twenty six இல்லை இந்த இப்போ சனி பயிற்சி வருது, எனக்கு சனி பயிற்சி நல்லா இருக்குமா? நம்ம பெட்டர்மெண்ட், எனக்கு வந்து ஒரு ப்ரொமோஷன் கிடைக்குமா? எனக்கு வந்து வெளிநாடு போக முடியுமா? ஒரு எதிர்பார்ப்பு இல்லையா? எதிர்பார்ப்பெல்லாம் நம்மளால் பூர்த்தி செய்ய முடியுமா? என்ன பண்ணினா சின்ன சின்ன விஷயங்கள் என்ன பண்ணா நல்லா இருக்கும். முதல்ல நம்ம மரம் பார்த்தோம். மரம் அப்படின்னாலும் எதற்காக அப்படின்னா, இந்த மரம் வந்து நம்ம எங்கேயாவது மரம் நடுவிழா அந்த மாதிரி நம்ம போகிறோம், அல்லது வேறு ஏதாவது நமக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையை சால்வ் ஆகணும், அல்லது நம்ம ஒரு பெரிய காரியம் பண்ணணும். ஒரு இரண்டு வருஷம் ஒரு இத்தனை பேருக்கு என்ன காரியம்னா கோயில் கட்டணும்னு ஆசை இருக்கும் சார். பல பேர் பண்ணுறாங்க சார், எப்படியாவது எங்கள் ஊரில் ஒரு கோயில் இல்லை சார், கோயில் கட்டணும். சில பேருக்கு நான் வந்து ஸ்கூல் ஆரம்பிக்கணும்னு ஆசை, ஸ்கூல் கட்டணும், ஹாஸ்பிட்டல் கட்டணும். இதெல்லாம் பெரிய பெரிய ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி பண்ணுற போது நாம் ஒரு மரம் வச்சோம், நமக்கு எந்த மரம் ஈக்குவேஷன் இருக்கோ அந்த மரத்தை வைத்தோமானால் அது வளர்வதற்குள்ள நாமும் வளர்ந்து விடுவோம் அப்படிங்கிறது தான் என்னுடைய தாத்பரியம். சரி, இப்போது நாம் ஏன் சொன்ன விநாயகர் சொன்னோம்னா, சாதாரணமாக மகர ராசிக்கு அதிலும் திருவா உத்திராட நட்சத்திரத்திற்கு விநாயகர் அப்படின்னா நாம் அதிகமாக ஈக்குவேட் பண்ணிக்கக்கூடியது விநாயகரை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குலதெய்வம் இருக்கலாம், இஷ்ட தெய்வம் இருக்கலாம்.
இருந்தாலுமே விநாயகர் வந்து யூனிவர்சல் காட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் ஏன்னா விநாயகர் நம்ம எப்போ வேணாலும் போய் அப்ரோச் பண்ணலாம். ஒரு சின்ன விஷயம், விநாயகர் மகாபாரதத்துலேயும் வர்றார் இல்லையா? அவரால் தான் எழுதப்பட்டது மகாபாரதம். வியாசர் சொல்ல சொல்ல அதனுடைய தந்தத்தை ஒடித்து எழுதினார் அப்படின்னு நம்ம சொ கேள்விப்பட்டிருக்கோம், உண்மையும் கூட. அதனால் அந்த விநாயகரை நம்முடைய கஷ்ட காலங்களில் வணங்கி வருவதும், ஒரு ஏற்றம் பெற வேண்டும் அப்படிங்கிற போது வணங்கி வருவதும் மிக மிக நல்லது. வணங்கும் போது விநாயகர் வணங்கும் போது அவருக்கு பிடித்த அருகம்புல்லால் செய்கிறதை எடுத்துகிட்டு போக வேண்டும். அருகம்புல் எடுத்துட்டு போய் மாலையாக போடுறது, அருகம்புல் நம்ம அர்ச்சனை பண்ணும்போது சேர்த்துக்கொள்வதெல்லாம் ரொம்ப உயர்ந்தது. அதே மாதிரி விநாயகர் மட்டுமல்ல, நமக்கு விநாயகரையும் ஆஞ்சநேயரையும் பிடிக்காதவன் சனி. ஏழு நாட்டு சனி அவங்க ரெண்டு பேரும் தான் பிடிக்கல அப்படின்னுவாங்க. இந்திரனையும் சிவனையும் எல்லாரையுமே பிடிச்சிருக்காங்க அப்படின்னுட்டு. அதனால் சனியும் விநாயகரும் ஆஞ்சநேயரும் நம்ம வணங்கக்கூடிய தெய்வங்கள். இப்போ நம்ம எல்லை தெய்வங்கள், எல்லைச்சாமி பார்த்தீங்கன்னா கருப்பண்ணசாமின்னு சொல்கிறாங்க. கருப்பண்ணசாமி வேறு யாருமே இல்லை, சனியினுடைய இன்னொரு அவதாரம் தான் கருப்பண்ணசாமி. அதே மாதிரி ஐயப்பன், ஐயப்பன் ருத்ரனுடைய விஷ்ணுனுடைய அவதாரமாக ரெப்ளிகா அந்த மாதிரி சொல்லப்படுகிறது. அதனால் கருப்பண்ணசாமியாக இருந்தாலும் நாம் வணங்குவது சாத்தியமே. இவர்களுக்கு நாம் என்ன பண்ணணும்? இந்த அருகம்புல்லால் அர்ச்சனை பண்ணலாம். சம்பங்கி மலர்னு சொல்கிறோம். எந்த அர்ச்சனை பண்ணினாலும் கூட சம்பங்கி மலரையும் சேர்த்து அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறது நம்ம ஒரு ப்ராக்டிஸாகவே வச்சிருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ ஆஞ்சநேயர் வீட்டில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, சில பேர் இருபத்தோரு நாள் நாற்பத்தெட்டு நாள் அப்படின்னு கால் மண்டலம், அரை மண்டலம், ஒரு மண்டலம் அவர்களுக்கு யார் சொல்கிறாங்களோ அந்த ஒரு ஏதாவது ஒன்று வேண்டிக்கிட்டு அது பூர்த்தி ஆகணும். இப்போ எனக்கு வந்து என்னுடைய குழந்தைக்கு வந்து இந்த ப்ராப்ளம் இருக்குது, அல்லது இந்த குழந்தை இன்னும் ரெண்டு வருஷத்தில் படிப்பு முடிச்சுட்டு வெளிநாடு போகணும், இப்படியெல்லாம் நமக்கு பிரச்சனைகளை சால்வ் பண்ணுறதுக்கும் ஒரு எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்வதற்கும் நம்ம வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிச்சு என்ன பண்ணுறாங்கன்னா, ஆஞ்சநேயருக்கு பொட்டு வைப்பாங்க. அந்த மா வாலில் வந்து பொட்டு வைக்கிறது உண்டு. அந்த மாதிரி நம்ம பொட்டு வச்சு கம்ப்ளீட் பண்ணுற போது ஒரு நாற்பத்தெட்டு நாள்னு வச்சுங்களேன், பூர்த்தி செய்த உடனே நமக்கு காரியம் ஆகிடாது. ஏன்னா இப்போது ஒரு மரம் வளருதுன்னு கீழே தண்ணி ஊற்றினே இருந்ததுன்னா உடனே வந்துடுமா? ரெண்டு நாள் தண்ணி ஊற்றினே மரம் வளர்ந்துடும்? வளராது. அதுக்குன்னு ஒரு டைம் இருக்குது. அந்த மாதிரி நம்ம ஆஞ்சநேயருக்கு பொட்டு வச்சுன்னு வந்தோம்னா அந்த முடிவில் வெத்தலை மாலையை சாற்றுவது, அந்த அல்லது ஆஞ்சநேயருடைய ஸ்லோகங்களை படிப்பது, அல்லது அர்ச்சனை செய்வது, இந்த சந்தர்ப்பங்களில் சம்பங்கி பூவை கூட சேர்த்து கூட உபயோகப்படுத்துவது அப்படிங்கிறது மிக மிக நல்லது. அடுத்தது அதே மாதிரி தான் விநாயகர் சொன்னோம். அடுத்தது சனீஸ்வரன். இப்போ சனீஸ்வரனுக்கு நம்ம போய் பூஜை பண்ணணும், அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னா நம்முடைய நட்சத்திரத்தில் மாதம் மாதம் ஒரு நட்சத்திரம் வரும் சார். அன்றைக்கு சனீஸ்வரன் சன்னதிக்கு சென்று பூஜை பண்ணலாம். அல்லது சனி சனிக்கிழமைகளில் மார்னிங் ஆறு டு ஏழு விநாயகருக்கும் அதே தான், ஆஞ்சநேயருக்கும் அதே தான். மார்னிங் ஆறு டு ஏழு அல்லது ஈவினிங் ஏழு டு எட்டு சனீஸ்வரனை சென்று எட்டு சுற்றுக்கள் வலம் வருதல் அப்படிங்கிறது மிக மிக விசேஷமாக இருக்கக்கூடியது. இதற்கு தவிர நாம் வந்து யாருக்காவது துணி வாங்கி கொடுக்கறதுன்னு நினச்சோம்னா நீளத்தில் துணி வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா கருப்பு சில பேருக்கு ஒத்துக்கிறதில்ல, சில பேர் விரும்புறதும் இல்லை. அதனால் நீலம், கருநீலம் அல்லது நீளத்திலே இப்போ ஐயப்பன் சாமிக்கெல்லாம் துணி வாங்கி கொடுக்கலாம். மே வேற யாருக்காவது சார் அவர் நீளமாக ஃபுல்லாக அந்த மாதிரி கட்ட மாட்டார்னா வெள்ளை வேஷ்டியில் வெள்ளை வேஷ்டியில் நீலம் கரை போட்ட மாதிரி அந்த மாதிரி தானம் செய்வது அப்படிங்கிறது மிக மிக நல்லது. அது வந்து ஏதாவது ஒரு வேண்டுதல் இருந்து அதை தானம் செஞ்சோம்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லதாக படுகிறது. அதே மாதிரி யானை முடி வந்து கையில் வந்து மோதிரமாக பண்ணி போட்டுக்கிறது, கைகளில் கருப்பு கயிறு கட்டி கொள்வது, இதெல்லாம் சனீஸ்வரனுக்கு ஈ பெருமாளுக்கும் ஈக்குவல். ஏன்னா நம்மளுக்கு ஒரு பக்கம் பார்த்தோம்னா ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதி புதன், அந்த புதன் பெருமாள், அதற்கு சனி, அதனால் அதையும் செய்து வருதல் அப்படிங்கிறது மிக மிக நல்லது. இப்போது உத்திராட நட்சத்திரம் நான்காம் பாதம் பார்க்கலாம். உத்திராட நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் உடையவர்கள் நாமெல்லாம் அழகான தோற்றம் தேகமுடையவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது தைரியமாக இருக்கக்கூடியவர்கள், எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் அதில் தைரியம் அதிகமாக உள்ளக்கூடியவர்கள், கொஞ்சம் நுணுக்கமாக சிந்திச்சு சாமர்த்தியமாக செயல்படக்கூடியவர்கள், வியாபார நோக்கம் கொண்டவர்கள். எதையாக இருந்தாலுமே அதில் நமக்கு எவ்வளோ லாபம் வரும், நம்ம வீட்டுக்கு போகிறோமா, சரி இப்போ ரெண்டு பேரும் போயிட்டு வந்துட்டோம், என்ன லாபம் இருக்குது, எதுக்கு அனாவசியமாக மூணாவது நாம வீட்டுக்கு போகணும், தேவையில்லை. இப்படியெல்லாம் வியாபார நோக்கம் கொண்டவர்கள், பேச்சில் வல்லவர்கள், வியாபார சிந்தனை உடையவர்கள், பேச்சில் வல்லவர்கள், சுறுசுறுப்பான குணம் கொண்டவர்கள், நல்ல விதமாக நண்பர்களுடன் பழகக்கூடியவர்கள். இதெல்லாம் உத்திராட நட்சத்திரம் நான்காம் பாதம் மகர ராசியில் பிறந்தனா உத்திராட நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் உள்ளவர்களுக்கு பிறந்த நமக்கு சொல்லப்படக்கூடியவை. அவர்களுக்கு சில சில பிரச்சனைகள் இருக்குது, எயில்மெண்ட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. செக்லூடட் பிளேஸ், அதிகமாக தனிமையில் சில சந்தர்ப்பங்களை விரும்பக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப சைன் ஆஃப் ஸ்கின் டிசீசஸ் இருக்கக்கூடியவர்கள், தோல் சம்பந்தப்பட்ட வியாதி ப்ரோன் டு தம் அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள், அந்த வியாதி கொண்டவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அலர்ஜிக் ப்ராப்ளம், சில விஷயங்கள் சில பேருக்கு அலர்ஜிக்காக இருக்கும், நம்மளுக்கு தெரியாது, ஆனால் அலர்ஜிக் ப்ராப்ளம் உடையவர்கள் இவர்கள். இதெல்லாம் இந்த உத்திராட நட்சத்திரம் நான்காம் பாதத்திற்கு ஈக்குவேட் பண்ணுறாங்க. உத்திராட நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் தாழை அப்படின்னு ஒரு, நான் மூன்றாம் பாதத்துக்கே சொன்னேன், அது ஒரு வித்தியாசமான மரம் அப்படின்னு, சாரப்பருப்புன்னு தாழை மரத்தை ஈக்குவேட் பண்ணுறாங்க. இதே நான் கூகுளில் பார்த்தா தெரிஞ்ச தாழை மரம்னு ஒன்று இருக்குது அப்படிங்கிறது. நம்ம கிராமங்களில் போனால் இதெல்லாம் சொல்லுவாங்க. இந்த மரங்கள்லாம் பழங்காலத்து ஆளுங்களுக்கு தெரியும், இப்போ பல பேருக்கு அது புரியறதும் இல்லை, தெரியறதும் இல்லை. கூகுள் இருக்குது, ஓரளவுக்கு தான் கூகுள் சொல்லும், பல விஷயங்கள் கூகுள் சொல்லாது இன்டென்ஸாக. அதெல்லாம் நம்ம மற்றவங்கள்ட்ட கேட்டு தான் தெரிஞ்சுக்கணும். இப்படிப்பட்ட குணமுடையவர்கள் தான் உத்திராட நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள். நான் இதற்கு முன்னாடி சொன்ன நம்முடைய பிரச்சனைகளை எப்படி ஃபேஸ் பண்ணுறது, என்னென்ன பிரச்சனைகள் வரும் சாதாரணமாக உத்திராட நட்சத்திரத்திற்கு, இதுக்கு முன்னாடி இந்த காணொலியை கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன தெய்வம், எப்படி வணங்கலாம், என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி நான் பேசியிருக்கேன். அதனால் இந்த காணொலி இது வரைக்கும் யாராவது நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வேறொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.